Just two days two days கூட முழுசா கிடையாது. நாளைக்கு ஒரு நாள், நாளன்னைக்கு விடிஞ்சா கூலி.
நான்
நானும் பல வீடியோ போட்டேன். பட் ஸ்டில் இன்னும் நிறைய பேர் கூலி எல்சியூல தான் இருக்கும்ன்ட்டு அடம் பிடிக்கிறீங்களே. இந்த ஒரு அடத்தை இந்த ஒரு வீடியோவோட முடிச்சு விட்டுறேன்.
அந்த இப்ப
ஏன் இந்த எல்சியூ மேட்டரை ரொம்ப அதிகமா பேசுறாங்கன்னா, நார்த்ல ரிலீஸ் ஆன ட்ரைலர்ல ஒரு கிளிப்பை எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிருக்காங்க. அந்த கிளிப்ல வரது சிவகார்த்திகேயன் தான்.
அந்த
கண்டிப்பா படம் எல்சியூல தான் இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. சரி, நான் இப்போ உங்க கதைக்கே வரேன். ட்ரெய்லர்ல தெரியாத ஒரு சில விஷயங்கள்லாம் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்க ப்ரோமோல தெரியுது. அந்த ட்ரெய்லர்ல நாகார்ஜுனா கார் சொல்லுவாரு, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்ட்டு.
அந்த
இப்ப இந்த ப்ரோமோல நம்ம தலைவர் சொல்றாரு, இன்னுமா என்ன யாருன்னு தெரியல. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தலைவர் நாகார்ஜுனா காருக்கு நடுவில் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு.
நம்ம
அதை தான் படத்துல பிளாஷ்பேக்கா வச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை எஸ்கேவோட கேமியோ இருந்துச்சுன்னா பிளாஷ்பேக்ல தலைவரோட ரோலை எஸ்கே பிளே பண்ணிருக்கிறதுக்கான சான்சஸ் வேணா இருக்கு. பட் அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோரெல்லாம் தெரில. ஆக மொத்தத்துல நான் என்ன சொல்றேன்னா, என்னதான் எஸ்கேவோட கேமியோவே படத்துல இருந்தாலும் படம் எல்சியூல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் துளி கூட கிடையாது.
ஆ மே.
மேபி இந்த கூலி ஒரு தனி யூனிவர்ஸா இருக்கிறதுக்கான சான்சஸ் வேணா இருக்கு. இன்னும் ஒரு நாள் தானே அப்படி லோகே என்னதான் சமைச்சு வச்சிருக்காருன்ட்டு வெயிட் பண்ணி பார்த்துருவோம்.